tnpsc information உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இப்போ பார்க்க போகிறது ஒரு சின்ன நியூஸ் கட்டு தான். அதாவது பட்டதாரி ஆசிரியர் தேர்வு மறுதேர்வு நடத்த கோரிக்கை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் வந்து வெளியாகிருக்கு. ஸோ அதில் என்ன தகவல்கள் கொடுத்துருக்காங்க அப்படின்ற முழுமையான தகவல் பார்த்துருவோம். அதே போல் உங்களுடைய மனநிலை என்ன, உங்களுடைய தாட் என்ன அப்படின்றதையும் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மறுதேர்வு வைக்கலாமா, இல்லை இதில் வந்து இதுலேயே போட்டது ப்ராப்பராக தான் இருக்குது அப்படின்ற மாதிரியான ஏதாவது மனநிலை இருக்கும்ல, ஸோ அதை வந்து கீழே கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதில் வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்த்துருவோம். 2023ஆம் ஆண்டிற்கான பட்டதாரி ஆசிரியர் பணியிடத்திற்கான ஆசிரியர் தேர்வு போட்டியில் பல்வேறு வினாக்கள் தவறுகளாக கேட்கப்பட்டு இருப்பதாக குற்றச்சாட்டு கிளம்பியுள்ளது. 2023 மற்றும் 24ஆம் ஆண்டிற்கான பட்டதாரி ஆசிரியர் வட்டார வள மைய ஆசிரியர் பணியிடத்திற்கான தகுதி தேர்வு கடந்த பிப்ரவரி 4ஆம் தேதி அன்று நடத்தப்பட்டது. ஆசிரியர் தேர்வு வாரியம் நடத்திய தேர்வினை எழுதிய மொத்தம் 41,478 பேர் தேர்வர்கள் விண்ணப்பித்திருந்தனர். 40,000க்கும் அதிகமானோர் இந்த தேர்வை எழுதியிருந்தனர். மே மாதம் வெளியான தேர்வு முடிவுகள். தேர்வு முடிவுகள் ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளத்தில் மே 18 மற்றும் 22ஆம் தேதிகளில் வெளியிடப்பட்டன. தேர்வு எழுதிய தேர்வர்களின் மதிப்பெண்களுடன் பணிநாடுகள் ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் 2க்கான தகுதி பெற்ற ஆண்டுகளின் அடிப்படையில் தகுதி மதிப்பெண்கள் சேர்க்கப்பட்டன. மொத்த மதிப்பெண்கள் அடிப்படையில் 1:1.25 என்ற விகிதாச்சாரப்படி சான்றிதழ் சரிபார்ப்புக்கான பட்டியல் தயார் செய்யப்பட்டது. இந்த நிலையில் 2023ஆம் ஆண்டிற்கான பட்டதாரி ஆசிரியர் பணியிடத்திற்கான ஆசிரியர் போட்டித் தேர்வில் பல்வேறு வினாக்கள் தவறுகளாக கேட்கப்பட்டு இருப்பதாக குற்றச்சாட்டு கிளம்பியுள்ளது. குறிப்பாக தமிழில் 48வது கேள்வி உட்பட 6 வினாக்கள் தவறானவை. அதேபோல் ஆங்கில பாடத்தில் 13 கேள்விகள் தவறாக கேட்கப்பட்டுள்ளன. குறிப்பாக 121வது கேள்வி தவறானது என்று கூறப்படுகிறது. கணித பாடத்தில் 17 கேள்விகள் தவறாக கேட்கப்பட்டுள்ளன என்று தேர்வர்கள் குற்றச்சாட்டு தெரிவிக்கின்றன. அதேபோல் இயற்பியல் பாடத்தில் 7 வினாக்களும் வேதியியல் பாடத்திலிருந்து கேட்கப்பட்ட வினாக்களில் 12 வினாக்களும் தவறாக உள்ளதாக கூறப்படுகிறது. தொடர்ந்து விலங்கியல் பாடத்தில் 3 கேள்விகள் தவறாக கேட்கப்பட்டுள்ளன. புவியியல் பாடத்திலிருந்து 11 கேள்விகள் தவறாக கேட்கப்பட்டதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. வரலாறு பாடத்திலிருந்து 13 கேள்விகள் தவறாக கேட்கப்பட்டது. இந்த நிலையில் தவறான கேள்விகளை தயாரித்த ஆசிரியர் தேர்வு வாரியம் கேள்விகளுக்கு பதிலளித்த தேர்வர்களுக்கு உயரிய கருணை மதிப்பெண்களை வழங்க வேண்டும் என்று கோரிக்கை இருந்துள்ளது. உடனடியாக மறுதேர்வு நடத்த வேண்டும். அதே போல் ஓரிரு கேள்விகள் என்றால் கூட கவனக்குறைவு என்று எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் ஒவ்வொரு தேர்விலும் ஏராளமான கேள்விகள் தவறாக கேட்கப்பட்டிருப்பது ஆசிரியர்கள் தேர்வு வாரியத்தின் அலட்சியத்தை காட்டுகிறது என்று தேர்வர்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். ஆசிரியர் தேர்வு வாரிய உடனடியாக மறுதேர்வு நடத்த வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதற்கிடையே தேர்வுக்கான டிஆர்பி வெளியிட்டுள்ள இறுதி விடை குறிப்பிலும் 2 தவறுகள் இருப்பதாக தேர்வர்கள் சாடியுள்ளனர். 11 ஆண்டுகளுக்கு பிறகு நடத்தப்பட்ட தேர்வுக்கான காலி பணியிடங்களின் எண்ணிக்கையும் அதிகரிக்க வேண்டும் என்று கோரிக்கை இருந்துள்ளது. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா காலி பணியிடங்களோட எண்ணிக்கை அதிகரிக்கணும், ப்ளஸ் மறுதேர்வு நடத்தணும், அதே போல் தவறுகளான கேள்விகளுக்கு மதிப்பெண்கள் ஒன்று கொடுக்கணும். இந்த மாதிரியான 3 விதமான கோரிக்கை அப்படின்றது சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து எது தோணுதோ அதை வந்து கீழே கமெண்டில் பண்ணுங்கள். அதே போல் தேர்விலேயே குளறுபடி 2013 ஆண்டு ஆசிரியர் தேர்வில் தேர்ச்சி பெற்ற தேர்வர்கள் 11 ஆண்டுகளுக்கு பிறகு தேர்வு எழுதிய நிலையில் அதிலும் குளறுபடி ஏற்பட்டுள்ளது, அதிர்வலைகளை உருவாக்கியுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா 2013 எழுதியிருப்பீங்க. எழுதிட்டு இப்போ வந்து 2024 அதனுடைய தேர்வு எழுதும்போது சேம் இதே ப்ரொசீஜர் அப்படின்றத ஃபாலோ பண்ணுறதுனால தான் அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஷாக்கான ஒரு விஷயமா இருக்குது. ஸோ உங்களுக்கு இதில் என்ன மாதிரியான மனநிலைகள் இருக்குது அப்படின்றத கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இது சம்மந்தமாக வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்துச்சுனாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.